வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு ஒரு அருமையான காணொளி தான் பார்க்க போகிறோம். என்ன தான் பார்க்க போகிறோம்னு சொன்னால், காளான் வந்து கிரேவின்றது காளான் கறி. காளான் வந்து நாங்கள் வந்து என்ன சொன்னால், காளானை பற்றி உங்களுக்கு தெரியும், மிக மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு உணவு. காளான் வந்து எத்தனையோ நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு உணவு தான் காளான். அப்போ நாங்கள் காளானை வேண்டிக்கிறோம். வந்து காளானை ஒரு 1/4 கிலோ காளான் தான் வாங்கிக்கிறோம். காளானை வேண்டி கொண்டு வந்து இப்போ ஒரு இதில் எடுத்து காளான் எல்லாம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இனி வந்து காளானை கழுவ போகிறோம். இது வரைக்கும் என்ற சேனலுக்கு வந்து ஆதரவு தராத நண்பர்கள் ஒரு ஆதரவை தந்தால் எனக்கும் ஒரு உத்வேகமாக இருக்கும். ரைட், காளான் என்ன செய்ய போகிறோம்னா, முதலாவது செயல்முறையாக வந்து என்ன செய்கிறோம் காளான்னு சொன்னால், வடிவாக வந்து காளானை தண்ணி ஊற்றி கழுவ போகிறோம்னு சொன்னால், காளானில் சில வேளையில் இதுகள் பூச்சிகள் இதுகள் காளான் வந்து இருக்கைகளை பூச்சிகள் புழுக்கள் இருக்கும், சில வேளையில் தூசுகள் இருக்கும். அப்போ முதலாவது செயல்முறை என்ன செய்கிறோம்னு சொன்னால், காளானை வந்து நல்ல வடிவாக தண்ணி ஊற்றி வடிவாக ஒரு ரெண்டு தண்ணியில் வடிவாக கழுவி எடுக்க போகிறோம் காளானை. பாருங்க, காளானை வந்து கழுவுறோம் வடிவாக, உறைஞ்சி கழுவக்கூடாது. ரைட், காளானை கழுவி எடுத்தாச்சு. இப்போ என்னென்னு சொன்னால், நாங்கள் அடுத்த செயல்முறை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், காளானை வந்து சின்ன சின்ன துண்டங்களாக வெட்டி எடுக்க போகிறோம். எங்களோட கறிக்கு ஏற்ற மாதிரி வந்து எங்களோட அளவாக, அதாவது உங்களோட விருப்பம். இப்போ காளான் வந்து பொரிக்கிறேன்னு சொன்னால் இதை விட பெருசாக வெட்டணும். இது கறின்னு சொன்னால் இவ்வளோ அளவில் வெட்டினா காணும். அப்போ என்ன செய்கிறோம்டா, இந்த ஒரு அளவில் காளான் இதுகளை வந்து வெட்டி எடுக்க போகிறோம். காளானை வெட்டி எடுக்கிறோம். பாருங்க, காளானை வெட்டி எடுத்துட்டுருக்குறோம். இப்போ காளான் பற்றி தெரியும் தானே உங்களுக்கு. காளான் வந்து உண்மையாகவே ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த உணவு. உண்மையாக நீங்கள் காளான் கறியை சாப்பிட்டுட்டு பாருங்க, இனி அதுக்கு பிறகு இறைச்சி வேண்டி சாப்பிட மாட்டீங்க. வீட்டில் வந்து சிக்கன் வேண்டி சாப்பிட மாட்டீங்க. அப்படி ஒரு சிக்கன் டேஸ்ட்டை விட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காளான். அதை விட வேறு வேறு மருத்துவ குணங்கள் உள்ளது. மற்றது ஆர்கானிக், எந்த மருந்தும் பாவிக்கிறே இல்லை, எந்த கெமிக்கலும் பாவிக்கிறே இல்லை. அதால் தான் எல்லா டாக்டர்ஸ் மாதிரிலாம் அதை விரும்புகிறவே. ரைட், காளான் எல்லாம் பட்டி எடுத்து முடிய சேர்ந்து காளான் ஃபுல்லாக இப்போ வெட்டி எடுக்க போகிறோம். எடுத்து முடிய அப்போ உண்மையாகவே இந்த நாங்கள் ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவில் காளான்ன்றது சரியான ஃபேமஸும். அதை விட காளான் வந்து எல்லா இடமும் கிடைக்காது. சரியான விலையும் கூட. ஒரு கிலோ வந்து 1000 1200 ரூபாய்க்கு மேலே போகுது காளான். அப்போ பாருங்க, வந்தால் முழுமையாக எல்லாம் பட்டி எடுத்தாச்சு. இதுக்கு பிறகு கழுவ தேவையில்லை காளானை. முழுமையாக ஃபுல்லாக காளான் எல்லாம் பட்டி எடுத்துட்டோம்.
காளானை வெட்டி எடுத்த பிறகு அடுத்தது நாங்கள் தெரியும் தானே, அடுத்தது இப்போ உண்மையாகவே காளானை வந்து சட்டியில் போட்டு தான் அவிக்க வேணும். அதுக்கு நாங்கள் மண் சட்டி தான் பாவிக்கிறது. உண்மையாக நீங்கள் சமைக்கிறேன்னா பாருங்கள், மண் சட்டி வேணி என்னென்னு சொன்னால் அடுப்பை மூட்டிட்டோம். அடுப்பையும் வந்து ஒரு குறைஞ்ச அளவில் தான் வைக்கணும், ஆகக்கூட வைக்கக்கூடாது. அதுக்கு பிறகு ஒரு மண் சட்டி நார்மலாக எல்லோரும் மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்றது தான் நல்லது. உண்மையாக இந்த அலுமினிய பாத்திரங்கள் வந்து பாவிக்கிறத குறையுங்க. மண் சட்டி தான் பாரம்பரிய முறையில் ஒரு மண் சட்டியும் உண்டு. அதுக்கு பிறகு அந்த காளானை போட போகிறோம். உண்மையாக காளான் தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை வைக்கிறதுக்கு. அது தண்டை பாட்டிலேயே தண்ணி விடும் காளான். நீங்கள் சட்டியை போட்டு ஒரு அளவான இதில் வந்து இதை உங்களோட இதை வச்சு அப்போ காளானை கொஞ்சம் இது வரக்கூடிய தண்ணி வந்து அந்த தண்ணி வற்றக்கூடிய அளவுக்கு வந்து காளானை அவிய விடணும். இது வந்து பாருங்க. அதுக்கு பிறகு காளானை அவிய விட்டுட்டோம். அதுக்கு பிறகு நாங்கள் என்ன சொன்னால் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் உண்மையாகவே சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட். அதாவது சின்ன வெங்காயத்தை பாவிங்க. அதோடு சேர்த்து நாங்கள் அந்த விட கொச்சிக்காவை வைக்க போகிறோம். கொச்சிக்காய்னு சொன்னால் கொஞ்சம் உரைப்பாக இருக்கும். அதில் ஒரு ஓரளவு 3-4 கொச்சிக்காய் எடுத்துருக்கோம், அது பாவிக்க போகிறோம். அதுக்கு பிறகு காளான் வந்து இந்த அவிஞ்சு தண்ணியெல்லாம் வற்றிட்டுது. அப்போ நாங்கள் அந்த செயற்பாடு முடிஞ்சு நாங்கள் ரெண்டு செயற்பாடும் ஒரே அளவில் நடக்குது. அங்கே இதுகள் வெட்டுப்பட்டோன்னு இருக்குது. இதால் இஞ்சால அவிச்சு காளான் எடுத்தாச்சு. எடுத்து வைக்கணும். இதை புறம்பா முதல்ல எடுத்து அவிஞ்ச பிறகு இதை புறம்பா ஒரு சட்டியில் எடுத்து வச்சுட்டு தான் அதுக்கு பிறகு கடைசியாக தான் இதை காளானை போடணும். இப்போ என்ன செய்ய போகிறோம், அடுத்து என்ன செய்கிறோம்னா அதுக்காக காளானை எல்லாம் எடுத்து வைக்கிறோம். அடுத்தா என்ன செய்ய போகிறோம்னா மிக்சி ஜாரில் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறோம். அதோட சேர்த்து சோம்பு, பெருஞ்சீரகம் எல்லாம் எடுத்து அதோட சேர்த்து போட்டு அதோட சேர்த்து கொஞ்சம் இதுவும் போடணும், மிளகுத்தூள் அதுகளையும் போட போகிறோம். அதெல்லாம் போட்டு நன்றாக வந்து அடிச்செடுக்கணும். அதோட சேர்த்து நாங்கள் வேறு இதுவும் போடுவோம். இந்த பாருங்க மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்க்குறோம். ஏற்கனவே வந்து இது போட்டாச்சு. அதோட சேர்த்து கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்க்குறோம். என்னத்துக்குன்னா வாசனைக்காக இதோட சேர்த்து அந்த வந்து அடித்து எடுத்தால் கொஞ்சம் வாசனை கூடவா இருக்கும். ரைட், அதெல்லாம் அடித்து எடுத்துருவோம். அதுக்கு பிறகு சட்டியை வச்சு எண்ணெய் விடுவா போகிறோம். இப்போ எண்ணெய் விட்டு நாங்கள் ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கிறோம் வெங்காயம், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறோம். மற்றது கொச்சிக்காய் வெட்டி வச்சுருக்கிறோம். அதை விட கருவேப்பிலை வச்சுக்கிறோம். அப்போ ரைட், இப்போ இதுக்கு பிறகு சின்ன வெங்காயம், கொச்சிக்காய், கருவேப்பிலை எல்லாம் சட்டியில் போட்டு பழைய மாதிரி தான் அதோட சேர்த்து ரொல்லியும் வச்சுருக்கிறோம். நல்லா வதங்கி வந்து பொன்னிறமாக வரும் மட்டும் வதங்க விடணும். கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலையெல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கேயும் கருவேப்பிலையை போட்டு அடிச்சினாங்க. இது ஓரளவு கணக்க தேவையில்லை. கருவேப்பிலை நார்மலாக ஓரளவு கருவேப்பிலை போட்டால் காணும். ஏற்கனவே கருவேப்பிலையை போட்டு நாங்கள் அடிச்சிட்டோம் அங்கே இதில் மிக்சி ஜாரில்.
அப்போ கருவேப்பிலையை போட்டு நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதங்க விடணும். வதங்கி ஒரு பொன்னிறமாக மட்டும் நாங்கள் வதக்கி கொண்டே இருக்கணும். அப்போ தான் அந்த சொன்னால் அதில் உள்ள வாசனை சரியான முறையில் வாசனை வரும். ரைட், நாங்கள் இந்த அவிச்சு வச்சுருக்கிற இது எல்லாம் வச்சுருக்கிறோம். ரைட், சட்டியை வதங்கி பாருங்க, வதங்கி ஒரு நிறம் மாறி வந்தோண்டு இருக்குது. நிறம் மாறி வந்தோண்டு இருக்குது. நல்லா இதை விட ஒரு பொன்னிறமாக வர மட்டும் நாங்கள் வடிவாக வதக்கணும். வதக்கி கருகக்கூடாதாக அந்த நெருப்பை கூட வச்சுருந்தா கருகிடும். கருக விடக்கூடாது. பொன்னிறமாக பெருமாட்டும் வடிவாக இதை எடுக்கணும். இதுக்கு பிறகு நாங்கள் ஏற்கனவே அடித்து எடுத்துட்டோம். அந்த இது எல்லாம் சேர்த்து ஒரு கிரேவி மாதிரி அதை சேர்த்து அதை வந்து நாங்கள் இந்த பொன்னிறமான வெங்காயத்தோடு சேர்க்க போகிறோம். சேர்த்து நன்றாக ஒரு கிரேவியாக வரும் மட்டும் வடிவாக கலக்கி பாருங்க, எல்லாம் சேரப்போகுது. இதில் தான் விஷயம் இருக்குது. இதுதான் வந்து அந்த டேஸ்ட்டாக கொடுக்க போகுது அந்த கிரேவி. இதில் தான் கிரேவி செய்கிறது. அதுக்கு பிறகு காளானை சும்மா தானே போடுறது, அவிச்சு வச்சுருக்கிற காளானை இதுகளை போட்டு சேர்க்கிறதான். அப்போ நாங்கள் அந்த கிரேவியை தான் சரியாக உருவாக்கணும். அப்போ அதுக்கு தான் வடிவாக அளவான இதுகள்லாம் சேர்த்து உப்பு சேர்க்குறோம். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து அதுக்கு பிறகு தேவையான அளவு தூள், மிளகாய் தூள் சேர்த்துருப்போம். அதோடு சேர்த்து மஞ்சள் தூள் அதிலும் சேர்க்கலாம். மற்ற வாசனை திரவியங்கள் எல்லாமே ஏற்கனவே போட்டாச்சு. மஞ்சள் தூள் சேர்த்து தூளெல்லாம் போட்டு இப்போ கிரேவியை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். தூள் காணாட்டிக்கு திருப்பியும் பார்த்து நீங்கள் உங்களோட தேவையான அளவு இப்போ எல்லோரும் உரைப்பு அதிக அளவாயும் சாப்பிட மாட்டோம், உரைப்பு வந்து குறைவாயும் சாப்பிட மாட்டோம். அது தங்களுக்கு அவரவருக்கு சமைக்கிறார்கள் தங்களுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு உப்பையும் தூளையும் போட்டு தூள் வந்து இப்போ எல்லோரும் உரைப்பு சாப்பிட்றதில்ல தானே, சில ஒரு அல்சர் வருத்தக்காரர் அப்படியெல்லாம் இருப்பினும் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து அப்படி தண்ணி சேர்க்குறது சொன்னால் அடி பிடிக்கிறது அந்த இதுகளுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்க்குறது. தண்ணியும் சேர்த்து கொஞ்சம் நல்ல கிரேவியாக காளாண்ட கிரேவியாக நல்ல கிரேவியாக வந்து கொஞ்சம் தெரிந்தானே இதாக மட்டும் கொஞ்சம் ஒரு வாசனை வரும் மட்டும் செய்து கொண்டே இருக்கணும். வாசனை வரும் மட்டும் நாங்கள் வந்து காளானை இது செய்து கொண்டே இருக்கணும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் இப்போ ரைட் வச்சிருக்கிற காளானை வந்து போட போகிறோம். ஏற்கனவே காளானை வந்து இதில் இதில் காளானை வந்து அவிச்சு வச்சுருக்கிறோம். அப்போ அந்த காளானை அப்படியே இதில் போட போகிறோம். போட்டு ரைட் எனி எல்லாம் சரியாக வந்துட்டுது. இப்போ காளானை அதை சேர்த்து வந்து இந்த கிரேவியோடு சேர்க்க போகிறோம். சேர்த்து ஃபுல்லாக எல்லாம் காளானில் அந்த கிரேவி ஃபுல்லாக சேரு மட்டும் வடிவாக வந்து துளாவிக்கொண்டே இருக்கணும். அந்த காளான் இப்போ நாங்கள் அவிச்சு வச்சிருந்த காளானில் அவ்வளோ கிரேவியும் வந்து சேரணும். சேர்ந்தால் தான் அது டேஸ்ட். அப்போ நாங்கள் வந்து நல்லா சேரு மட்டும், நல்லா சேரு மட்டும் துளாவி துளாவி கொண்டே இருக்கணும். நல்லா சேரு மட்டும் துளாவி கொண்டு இருக்கணும். ஒரு 5-10 நிமிஷம் நீங்கள் 5 நிமிஷம் வந்து மூடி வச்சாலும் பரவாயில்லை, இல்லை மூடாமல் வச்சாலும் பரவாயில்லை. மூடாமல் வச்சுருந்து நீங்கள் இடைக்கிட கரண்டியால் வந்து துளாவி இருந்தால் தான் இந்த காளான் இது வந்து வடிவாக சேரும். பாருங்க, ஓரளவுக்கு சேர்ந்துட்டுது. இப்போ காளான் வெள்ளை கலரில் இருந்து இந்த கிரேவி கலருக்கு மாறிட்டுது. ஒரு 5 நிமிஷம் நாங்கள் ஒரு மூடி வைக்க போகிறோம். 5 நிமிஷம் 10 நிமிஷம் கணக்க கணக்க நிமிஷம் தேவையில்லை. 5 நிமிஷம் மூடி வச்சா அப்புறம் பாருங்க, அதில் உள்ள இதெல்லாம் கொதித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துட்டு கிரேவி பாருங்க கொதித்து என்ன இதுக்கு வந்துட்டேன்னு சொல்லி காளான் கிரேவி வந்து ரெடி, சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டுது. அப்போ இனி என்ன, சாப்பாடு தான். அப்படி ஒரு சுவையாக தான் இருக்கும் அந்த காளான் கிரேவி. நீங்கள் செய்து பாருங்க. விரும்பினா காளானை வேண்டிய எல்லா இடங்கள்லையும் காளான் கிடைக்காது. பாருங்க அப்படி ஒரு இதில் போடக்குள்ள எப்படி வருதுன்னு சொல்லி அந்த கிரேவி எல்லா இடங்கள்லையும் வந்து காளான் கிடைக்கவும் மாட்டுது. அதை விட காளான் விலையும் கூட. விரும்பினா காளான் வந்து செய்யலாம். காளானை உங்களோட வீட்டுகளிலேயே நீங்கள் செய்தெடுக்கலாம். இப்போ எல்லா காளானும் இங்கே ஸ்ரீலங்கா பொறுத்தவரைக்கும் எல்லா காளானும் சாப்பிட்றதில்லை. இது வந்து ஒரு ஒய்ஸ்டர் என்னக்கூடிய ஒரு இனம், ஒய்ஸ்டர்ன்ற ஒரு இனம் சாப்பிட்றதுக்காக வளரக்கூடிய காளான், மிக மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு காளான். இப்படியான உண்மையாக இப்படியான உணவுகளை செய்து சாப்பிடணும் கட்டாயம். மருத்துவ குணம் வாய்ந்தது பழைய முறைகள் இப்போ எல்லாம்.
ஓகே, நன்றி. இதே போல் இன்னொரு வீடியோவும் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் என்ற ADANGAPATTRU VANNI என்ற சேனலுக்கு ஆதரவு தாங்கோ. தருவதன் மூலம் இப்படியான நல்ல வீடியோக்களை நான் உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி.